அப்ப ஏன் நாம அவனை வழிபாடு பண்ணணும்? இப்ப நமக்கு கொஞ்சமாவது நன்றி உணர்வு அப்படின்னு வேணும். ஏன்னா இறைவன் நமக்கு இத்தனையும் கொடுத்திருக்கிறான், அதுக்கு நாம அவனுக்கு ஒரு நன்றி செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப நமக்கு ஒரு மொழி இருக்கு. இப்ப நம்ம ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும்னா நம்ம என்ன சொல்றோம்? எத்தனை மொழிகள்ல நமக்கு என்னென்ன மொழியில அது தெரியுமோ அதை அவருக்கு என்ன மொழி தெரியுமோ அந்த மொழியில சொல்றோம். இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், thank you, thanks அப்படின்னு சொன்னாதான் ஒரு நன்றி சொல்றார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுக்கு முன்னால நம்ம நன்றி அப்படிங்கிற நம்முடைய மொழி சொல்ல நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். அப்ப எதுவுமே பேச முடியாதவர் எப்படி அவருடைய நன்றியை வெளிக்காட்டுவார்? ஏதாவது ஒரு சைகை மூலம், ஒரு வணக்கத்தின் மூலமாகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு வகையிலோ அவர் அவருடைய நன்றியை காட்டுவார். சரி, அப்ப என்ன செய்யறாங்க? நாம் பூசை செய்வது என்பது நாம் ஆன்மா உய்வு பெறுவதற்காக நாம செய்யறோம். அப்படி நாம செய்யும் போது இறைவா இது அத்தனையும் எனக்கு கொடுத்திருக்கிறாய், உனக்கு நன்றின்னு சொல்லிதான் நாம அவனை நினைந்து வழிபாடு செய்யறோம். அப்படி வழிபாடு செய்கின்ற போது நம்முடைய முன்னோர்கள் சில வழிமுறைகளை நமக்கு வகுத்து கொடுத்திருக்காங்க. இதை இதை இப்படி இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை. இப்ப என்னன்னா, ஒரு காலத்துல என்ன இருந்திருக்கும், எல்லாரும் அவங்கவுங்க விருப்பப்பட்ட மாதிரி பூசை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அது என்ன ஆகும், ஒரு நெறிமுறைப்படாமல் போயிடும். அப்ப அதுக்காக என்ன பண்றாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி பூசை பண்ணா பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பூசை முறையை வகுக்கிறாங்க. இப்படிதான் நம்ம பூசை செய்யணும் அப்படின்னு. அது நமக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. அப்ப அதை யார் செய்தது? இதுக்கு முன்னால எந்த நாயனார் புராணம் பார்த்தோம்? நாயனார் புராணம் பார்த்தோம். சிவபூசைக்கே சிறப்புடைய புராணம் சண்டேச நாயனார் புராணம் பார்த்தோம். அவர் ஏன் அவங்க அப்பாவுடைய காலை வெட்டினார்?
சிவபூஜை பண்ணின்னு இருக்கும்போது
பூசையில இடையூறு பண்ணுனா தண்டனை கிடைக்கும்.
இடையூறு
அப்ப என்ன செய்யக்கூடாது? பூசையில இடையூறு செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும்.
இடையூறு பண்ணக்கூடாது.
அடுத்து அவருடைய புராணத்துல நாம பார்த்தோம், ஏன் அவர் வந்து அங்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சுக்கிட்டார். ஆலயங்கள் எல்லாம் மணல்ல சமைச்சார் இல்லையா? அப்படி அவருக்கு சொல்லும் போது நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் என்ன சொல்றார்? எல்லாத்தையும் மணலால ஒவ்வொரு நாளும் புதிதாக வைத்தார். நம்ம ஆனா நினைச்சுக்கிறோம் அவர் ஏதோ சிவலிங்கம் மட்டும் மணலால் பிடித்து வைத்து வழிபாடு செய்தார்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அந்த பாடலை எடுத்து பாருங்க, அந்த பாடலை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆலயம் எப்படி இருக்கணுமோ அதையெல்லாம் அங்க வைத்தார். அடுத்து பூசையினுடைய முதன்மையான முக்கியமான அங்கங்கள்னு சில இருக்கு. எது இருக்கோ இல்லையோ கண்டிப்பா பூவும் நீரும் இருக்கணும். அதனால திருப்பள்ளி தாமங்கள்லாம் அங்க ஒரு இலையை பறித்து அதை கூடையாக்கி அங்க இருந்த மலர்களை பறித்து வழிபாட்டுக்கு வச்சுக்கிட்டார். பசுவினிடத்திலிருந்து கிடைத்த பால், அது தன்னுடைய கன்றை நினைந்து தானாக பால் சொரிந்ததை எடுத்து வைத்துக்கிட்டார். அப்ப அது மட்டும் போதுமானா அது போதாது. ஆனால் அங்கு அந்த இடத்துல அதுதான் கிடைச்சது. அப்ப அதை வைத்து நீர் கொண்டு பூ கொண்டு பால் கொண்டு அவர் வழிபாடு செய்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப மீதி இல்லாதனவற்றையெல்லாம் என்ன செய்தார் அப்படின்னா மனதால் பூசித்தார். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் பூசைக்கு, ஆனா எல்லாம் சரியா இருக்கணும். சிலதெல்லாம் ரொம்ப முதன்மையானது. தூபம், தீபம், நெய்வேத்தியம், இதெல்லாம் ரொம்ப அவசியம். இதெல்லாம் பூசையினுடைய முதன்மையான அங்கங்கள். சாமிக்கு தூபம் காட்டணும், தீபம் காட்டணும், நைவேத்தியம் காட்டணும், மலர்களால் அர்ச்சனை பண்ணணும், அர்ச்சனை திரும்ப மகாதீப காட்டணும். அதுக்கு இது எல்லாருக்கும் சமமானது, இது கண்டிப்பா வேணும். அதுக்கு அடுத்து இருக்கிறது அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்ப. எனக்கு நேரம் இருக்கு, நான் பஞ்சபுராணம் பாடி சாமிக்கு வழிபாடு பண்றேன். அதுக்கு அடுத்து 12 திருமுறை பாடி நான் வழிபாடு பண்றேன். நான் ஒவ்வொரு பதிகமே பாடி நான் வழிபாடு பண்றேன். அதெல்லாம் நம்மளுடைய வசதியை பொறுத்து. அதே போல அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருள், தண்ணி இருந்தா போதும். அதுக்கு மேல அவரவர்களுடைய வசதிக்கு என்னென்ன திரவியங்களை சேர்க்க முடியுமோ 16 வகையான திரவியங்கள் இருக்கு. இன்னும் அதை தாண்டிய சிலதெல்லாம் நிறைய இருக்கு. இது எல்லாத்தையும் நாம வாய்ப்புக்கு தகுந்தவாறு மற்றதையெல்லாம் பயன்படுத்திக்கலாம். சோடச உபசாரம்னு ஒன்று இருக்கு. இறைவனுக்கு அலங்காரம் செய்து அவருக்கு உரிய மரியாதை அப்படின்னு அதுக்கு பேர். கொடை, இதெல்லாம் பெரிய திருவிழாக்கள்ல பண்ணுவாங்க. குடை, விசிறி, சாமரம் இதெல்லாம் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு அந்த சூரிய பிரபை, சந்திர பிரபை, கண்ணாடி, கொடி, இப்படி எல்லாம் எடுத்து உரிய மரியாதையை இறைவனுக்கு செய்தல் அப்படின்னு அதுக்கு பேர். அப்ப இதையெல்லாம் நம்ம வாய்ப்பு இருந்தா நம்முடைய ஆன்மார்த்த மூர்த்தத்துக்கு நம்ம செய்யணும். வெளியில அதை அடுத்தவர்கள் செய்வாங்க. இப்ப நான் இதெல்லாம் இவ்வளவு ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, ஒவ்வொரு முறை வகுப்பு வரும்போதும் யாராவது ஒருத்தர் இந்த வழிபாட்டை எதிர்பார்த்து தான் ஒவ்வொரு முறையும் நான் செய்து காட்டுறேன்.
அன்பராகலாம்.
ஆமா, அடியாருக்கு
அன்பராகலாம்.
அன்பராகலாம், இறைவனுக்கு
தொண்டர்.
அன்பு தொண்டராகலாம். இல்லைன்னா நம்ம என்ன நிலையில இருப்போம் அப்படின்னு சொன்னா,
கீழ்நிலையிலே தான்
இத்தனை கற்றும்
கல்மாயிலாம்.
நாம கீழ்நிலையிலே தான் இருப்போம். அப்ப இருந்த நிலையிலேயே இருக்கிறோம் அப்படின்னா அப்புறம் ஏன் பாடுபட்டு தேடி இதை கற்கணும்? அப்ப இருந்த நிலையிலிருந்து மேல போகணும் இல்லையா? நம்ம ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறோம், ஒன்னாவது வகுப்புலயே அப்படியே உட்கார்ந்துருந்து அப்படியே இருந்துட்டோம்னா அப்புறம் எப்போ நமக்கு ஒரு கனவு இருக்கு, நம்ம ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறோம். அங்கேயே இருந்துட்டா ஐஏஎஸ் ஆக முடியாது இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? அடுத்த நிலைக்கு நம்ம போகணும். இப்ப வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்? அடுத்தடுத்து, அதாவது ஆர்வம் இருக்கணும், ஆர்வ கோளாறு இருக்கக்கூடாது. இப்ப அடுத்த நிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொன்னா குறைஞ்சபட்சம் இதுக்கு அடுத்து இதுதான், நம்ம அதை முழுக்க கத்துக்கிட்டு அதே மாதிரி நம்ம செய்ய முடியலைனாலும் இதற்கு அடுத்து இதுதான் அப்படிங்கிறது தெரிந்துக்கிறதுக்கு நமக்கு அதுக்கு ஒன்றும் ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. இப்ப பஞ்சபுராணம் நமக்கு பாட தெரியலைனாலும் பஞ்சபுராணம்னா தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் தான் பாடுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். மனப்பாடம் பண்ண முடியலையா, அதுக்கு நிறைய இப்ப இன்னைக்கெல்லாம் நூல்கள் வந்துருச்சு, நிறைய எடுத்து நம்ம படிக்கலாம். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மை முன்னேற்றத்தை நோக்கி போகணும். உலகியல் நெறியில நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாங்க. அதுக்குமே நமக்கு நம்முடைய சமுதாயத்துல நீதி நூல்கள்னு சொல்லி ஒரு மனுஷன் இப்படிதான் வாழணும்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அது அதுக்கு ஒவ்வொரு இலக்கணம் இருக்கு. நம்ம நிறைய வகுப்புகள்ல சிந்திச்சிருக்கிறோம் இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இலக்கணம் இருக்கு.
இலக்கணம்.
இவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. அப்ப அடியார் அப்படிங்கிற இலக்கணத்துக்கு நாம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா என்னென்ன இலக்கணம் இருக்கு? அகத்திலக்கணம் 10,
புறத்தில்.
புறத்திலக்கணம் 10. அது அத்தனையும் இருக்கணும். திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் அனுபாம்பிகை அம்மை உடனுரை அருள்மிகு ரிஷபேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. அருட்.